அதை எதையும் குறை சொல்ல முடியாத எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த 7/2/2026 இந்த இந்தி கூட்டணி நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. இதை இந்த புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த மாதிரி பொய்யான சொல்ற நியூஸ் எல்லாம் மக்கள் புறந்தள்ளுவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லா மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டிஜிட்டல் மயமாக இருக்கிறது. எல்லா நியூஸும் முன்ன மாதிரி இருட்டடிப்பான நியூஸ்லாம் கிடையாது. எல்லா நியூஸும் மக்களுக்கு சென்றடைகிறது. அதனால்தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாநிலங்களும் வெற்றி வாகை சூடுகிறது. நாட்டில் எந்த ஒரு நேர்மையான ஒரு வலிமையான ஆட்சி இருந்தால்தான் இந்த நாடு முன்னேற்ற பாதையில் செல்லுன்றது இந்த வருங்க இளைஞர்கள் எல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, 2026 கூட மக்கள் புதிய முடிவெடுத்து விட்டார்கள். தேசியத்திலையும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருந்தால் இந்த வளர்ச்சி நடக்கும். ஏற்கனவே நம்மளுடைய என்டிஏ கூட்டணி மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பிரதமர்கள் எல்லாம் வர இருக்கிறார்கள். நிறைய நலப்பணிகள் நடக்க இருக்கின்றன. ஆகையால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதுபோல இந்தியா கூட்டணியினுடைய போலியான நாடு தழுவிய போராட்டம் வெற்றி பெறாது. அப்படி அதுபோல் நடப்பதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி. தலைவர், நீங்க தான் சொல்லுங்க.
சார், புதுச்சேரி மாநிலத்துல 2000.
தலைவர், நீங்க சொல்லுங்க. வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த இதை வந்து சொல்லுங்க.
இன்றைக்கு நாளை இந்தி கூட்டணி சார்பாக 7ஆம் தேதி நாளை மறுதினம் 7ஆம் தேதி காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட இந்தி கூட்டணி ஒரு நாடு தழுவிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.
நாளை இல்லை, 7ஆம் தேதியா? 7ஆம் தேதி.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி மகாத்மா காந்தி அவர்களை பெயரை நீக்கிவிட்டு அந்த திட்டங்களை இன்றைக்கு மீண்டும் அமல்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை போன்ற கண்டிப்பதை போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்தி கூட்டணியானது இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த திட்டத்தினுடைய நோக்கம், இன்றைக்கு அந்த திட்டத்தை ஜி ராம்ஜி திட்டமாக அந்த திட்டம் மாற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு மகாத்மா காந்தி எப்பொழுதும் எந்த பெயரை உச்சரிப்பாரோ அந்த பெயரினிலே அந்த திட்டமானது இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தின் மூலமாக பஞ்சாப், மேற்கு வங்கம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு முறைகேடுகள் இந்த திட்டத்தின் மூலம் நடைபெற்றதன் காரணமாக இந்த திட்டத்தில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான இன்றைய சூழலுக்கேற்ப அந்த திட்டங்களிலே மாற்றங்களைத்தான் நம்முடைய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமாக இந்த திட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்படவில்லை. இது ஏதோ மக்களிடத்திலே ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை மக்களிடத்திலே கொண்டு சென்று அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைக்கு இந்தி கூட்டணிய காங்கிரஸ் திமுக அரசாங்கம் இன்றைக்கு முயன்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாம சொல்லணும்னு சொன்னா, இதுவரைக்கும் மகாத்மா காந்தி பெயரிலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டமானது கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டத்திற்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் கிட்டத்தட்ட 8 கோடி 53 லட்சம் ரூபாய்க்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்த திட்டங்கள் இன்றைக்கு அந்த திட்டத்திற்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி அதிகப்படியான நிதியை எங்களுடைய பாரதிய ஜனதா அரசாங்கம் தான், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் தான் இந்த திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கியிருக்கின்றது. திட்டத்தை ஆரம்பித்தது வேண்டுமென்றால் காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த திட்டத்தில் அதிகப்படியான நிதியை ஒதுக்கியது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம். அதே போல இந்த திட்டம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்ற மக்கள் மத்தியிலே பரவலாக பேசப்படுகின்ற இந்த திட்டத்தில் இன்றைக்கு 125 நாளாக இந்த திட்டத்தின் மூலம் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் அவர்கள் மறைத்துவிட்டு இரட்டடிப்பு செய்துவிட்டு ஏதோ மகாத்மா காந்தி பெயரை எடுத்து விட்டார்கள், எனவே இவர்கள் எல்லாம் காந்திக்கு எதிரானவர்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு விதமான எந்த விதத்திலும் எந்த ஒரு சிறு தவறுகளும் நடந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்திற்காக இந்த திட்டத்தில் பல்வேறு மாறுதல்களை, பல்வேறு திருத்தங்களை இந்த திட்டத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நிறைய நேரங்களிலே நம்முடைய விவசாயிகளுடைய அரசிற்கு கோரிக்கையாக இன்றைக்கு அறுவடை காலங்களிலே, அன்றைய விதைப்பு காலங்களிலே எங்களுக்கு போதிய ஆட்பற்றாக்குறை இருக்கின்ற சூழல் இருக்கின்றது. அந்த நேரத்திலே இந்த வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது எங்களுக்கு விதைப்புக்கோ அறுவடைக்கோ எங்களுக்கு போதிய ஊழியர்கள் கிடைக்கவில்லை, வேலையாட்கள் கிடைக்கவில்லை. எனவே இது அரசாங்கம் கருத்திலே கொள்ள வேண்டும் என்று அவர்கள் அரசாங்கத்திடத்திலே முறையிட்ட நேரத்தில் அதற்கான ஒரு சிறிய மாறுதலை அந்த திட்டத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த குறிப்பிட்ட அந்த அறுவடை காலத்திற்கு அல்லது விதைப்பு கால நேரங்களிலோ அந்தந்த அரசாங்கம் அந்த நேரங்களிலே அந்த 100 நாள் வேலை என்ற அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கின்ற அந்த மாற்றங்களை அந்தந்த அரசாங்கமே செய்து கொள்ளலாம் என்ற ஒரு தளர்வானது அதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜி ராம்ஜி என்ற அந்த ராமபிரானுடைய பெயரிலே இந்த திட்டமானது இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு விதமான மாறுதல்களோடு இந்த திட்டமானது இன்றைக்கு நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வழிவகைகள் இதிலே செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அம்சங்கள், புதிய அம்சங்கள் இதிலே உள்ளடக்கி இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீர்நிலைகளை மேம்படுத்துவது, நீர் செல்கின்ற பாதைகளை ஒழுங்குபடுத்துவது, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திற்கும் உரிய அந்த அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டம், இப்படி போன்ற பல்வேறு திட்டங்கள் இதிலே கூடுதலாக இன்றைக்கு அந்த திட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த திட்டத்தில் பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு கூடிய இந்த திட்டமானது இன்றைக்கு உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்படக்கூடிய வகையிலே இந்த திட்டமானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு 100 நாள்ல இருந்து 125 நாளா உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய புதுவை மாநிலத்தில் எடுத்துக்கணும்னு சொன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 லட்சம் மேண்டேஸ் தான் ஒரு ஆண்டுக்கு 7 லட்சம் மனித வேலை நாட்கள் தான் இன்றைக்கு மத்திய அரசின் மூலமாக கடந்த காலங்களிலே ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் மத்திய அரசிற்கு இந்த வேலை நாட்களை அதிகப்படுத்த வேண்டும் என்று எழுதி அனுப்பி இன்றைக்கு மத்திய அரசாங்கம் 15 லட்சம் மனித நாட்களாக இன்றைக்கு உயர்த்தி வழங்கியிருக்கின்றது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம 7 லட்சம் தான் நம்ம மேண்டேஸ் வாங்கியிருந்தோம். இன்னைக்கு புதுவை மாநிலத்தில் 11 லட்சம் பேருக்கு மேண்டேஸுக்கு வேலை செஞ்சிருக்கிறோம். இப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நிறைய நேரத்தில் இன்றைக்கு மத்திய அரசோட அந்த ஒப்புதலோடு இன்றைக்கு பெற்றதால இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் அதற்கான சம்பளம் போடப்பட்டிருக்கின்றது. அது கூட பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைன்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 நாள் 15 நாள் கூட ஒரு வருஷத்துக்கு வேலை கொடுக்கல. நீங்க கிராமத்தில் இருக்கிற மக்களை போய் கேட்டா தெரியும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேலை நாட்களை இந்த அரசாங்கம், நம்முடைய அரசாங்கம் தான் கொடுத்திருக்கின்றது.
நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய மேண்டேஸ் இன்றைக்கு மனித வேலை நிலைக்கு இன்னைக்கு 15 லட்சம் மேண்டேஸா நம்முடைய மத்திய அரசாங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் புதுவை மாநிலத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த திட்டத்தில் அவர்களுக்கு வந்து 15 நாளுக்கு ஒரு தடவை தான் சம்பளம் அப்படின்ற நிலைமை இருந்தது. ஆனா இப்போ அந்தந்த வாரமே அந்த சம்பளத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த திட்டத்திலே மாறுதல்களை இன்றைக்கு திருத்தங்களை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இப்படி அனைத்து விதத்திலும் இந்த திட்டம் ஒரு மேம்படுத்தப்பட்ட திட்டமாக, இது அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு பயன்படுகின்ற ஒரு திட்டமாக இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த திட்டத்தை அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு அவர்கள் மகாத்மா காந்தி பெயரை மாற்றிவிட்டார்கள் என்று ஒரு பொய்யான பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு சொல்லி அந்த திட்டத்தினுடைய உண்மைத்தன்மையை இன்றைக்கு இண்டி கூட்டணியானது குலைக்க பார்க்கின்றது. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. எனவே தொடர்ந்து இந்த திட்டமானது மக்களுக்கு செயல்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் போதிய நிதியை ஒதுக்கி இன்றைக்கு அந்த திட்டம் தொடர்ந்து செயல்படும்.
போன வருஷம் எவ்வளோ லீவ் கொடுத்துருக்கீங்க சார்? எவ்வளோ நாட்கள் கொடுத்துருக்கீங்க பாண்டிச்சேரிக்கு?
பாண்டிச்சேரியில் முழுமையாக 100 நாள் கொடுத்துடலாம்.
இல்ல, ஏற்கனவே இந்த திட்டத்துல கீழே இந்த திட்டத்துல ஒன்றிய அரசே முழு நிதியும் கொடுக்கறதா இருந்தது. இப்ப 60-40 மாத்திருக்காங்க. மேலும் அவங்க நினைச்சாதான் இப்போ ஒரு மாநிலங்கள் பாஜக எதிராக இருக்க மாநிலங்கள் அவங்க நிதியை வந்து குறைத்து கொடுத்தாங்கன்னா அவங்க வேலை செய்ய முடியாத ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போ 100 நாள் இருந்தால் 125 நாளாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 100 நாள் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 10 நாள் கூட ஒரு ஆண்டுக்கு வேலை செய்யலை. இன்னைக்கு நீங்கள் அந்த கணக்கு பார்த்துங்கப்பா. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 60 60-40 வந்து எங்கே ரேஷியோ எங்கே போகுது? ஓ, 100 நாள் வேலைன்னு சொன்னாங்க. ஆனால் 100 நாள் வேலை கொடுத்துருக்குறாங்களா? நீங்கள் கடந்த காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 10 நாள் கூட 10-15 நாள் கூட ஒரு ஆண்டுக்கு கொடுக்கல. நிறைய நேரத்தில் நீங்கள் கிராமத்தில் போனீங்கன்னா தெரியும். ஏன்னா நாங்கள் மக்கள்கிட்ட மக்களோட போகிறோம், எங்களுக்கு தெரியும். மக்கள் எங்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து இது இவ்வளோ நாள் தான் கொடுத்துருக்குறாங்க இந்த ஆண்டில், எங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் அந்த வேலை நாட்களே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு இப்போ எங்கள் தொகுதியிலே பார்த்தீங்கன்னா 29 நாள் அதிகப்படுத்தி செஞ்சிருக்கும். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங்கெலாம் 100 நாள்னு சொல்கிறாங்களே தவிர 100 நாள் வேலை செய்யறது இல்லை. இன்னைக்கு இப்போ அதெல்லாம் இன்னைக்கு நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகு தான் அதெல்லாமே பண்ணி இப்போ ஏன் அது மாதிரி செய்ய முடியறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் மேண்டேஸ் தான் கொடுத்துருந்தாங்க போன அரசாங்கத்தில். 7 லட்சம் மேண்டேஸ் தான். இப்போ நாம அதை 15 லட்சம் மேண்டேஸாக இப்போ உயர்த்தி வாங்கியிருக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து நிலுவைத் தொகை கொடுக்கல, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல அப்படின்ற பிரச்சனை எல்லாம் இருந்து அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகு இந்த சம்பளத்தெல்லாம் முழுமையாக போட்டிருக்கிறோம். அதனால இப்போ இன்றைக்கு மேண்டேஸ் வந்து இப்போ அதிகப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 100 நாள்ன்றது இப்போ 125 நாளாக சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கூடுதலாக வேலைகள் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்கும்.
சார், பொங்கல் பரிசு வந்து தமிழ்நாட்டில் 3000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. பாண்டிச்சேரியிலேயே நிறைய பொருட்கள் கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. பிஜேபியோட கருத்து என்ன சார்? எவ்வளவு கொடுக்கணும்னு விரும்புறீங்க?
நிச்சயமாக நல்ல முடிவை முதலமைச்சர் அவர்கள் வெகு விரைவாக அறிவிப்பார்கள்.
பாஜக கட்சியில
நிச்சயமா கோரிக்கை வைக்கிறோம், நிச்சயமா கோரிக்கை வைக்கிறோம்.
எவ்வளோன்னு
ஏன்னா நாம செய்யற இடத்துல இருக்கிறோம். நாங்களும் இந்த ஒரு கூட்டணி அரசாங்கம், என்ஆர் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி அரசாங்கம் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதனால முதலமைச்சர்கிட்ட கலந்து பேசியிருக்கிறோம். உரிய நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் அறிவிப்பார்கள்.
எவ்வளோ கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க? எவ்வளோ?
அது முதலமைச்சர் தான் கேட்கணும்.
தமிழ்நாட்டில் 3000 ரூபா கொடுக்குறாங்க.
முதலமைச்சர் அறிவிப்பார், முதலமைச்சர் அறிவிப்பார்,
இல்லை, நீங்கள் கோரிக்கை வைக்கிறேன்றீங்க.
முதலமைச்சர் அறிவிப்பார்,
தமிழ்நாட்டில் 3000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. இப்போ அதோட அதே மாதிரி இருக்குமா, இல்லை கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குமா?
முதலமைச்சர் உங்களுக்கு அறிவிப்பார்.
சார், பாஜகல ஒரு சாதாரண நிர்வாகிகள் வந்து தவறு செஞ்சா உடனே நடவடிக்கை எடுக்கிறீங்க, கட்சி விரோத நடவடிக்கைகள் ஏற்பட்டா. ஆனா ஒரு பெரிய பொறுப்புல இருந்தா பல மாதங்களா காலதாமதப்படுத்துறீங்க. இது வந்து கட்சி தொண்டர்களுக்கு வந்து அவங்களே கேட்கறாங்க. வந்து
புரியல.
இல்ல, அமைச்சர் ஜான்குமார் விவகாரத்தை தொடர்பா கேக்குறாரு. அமைச்சர் ஜான்குமார் வந்து
நீங்க சாதாரண நிர்வாகிகள்லாம் தவறு செஞ்சா கட்சி விரோத நடவடிக்கை ஏற்பட்டா உடனடியா நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனா ஒரு பொறுப்புலயோ உயர் பொறுப்புல இருக்கவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துறீங்கன்னு சொல்லி தொண்டர்கள் கேட்கறாங்க.
தொடர்ந்து எங்கிட்ட அந்த தொண்டர் யார்கிட்ட இது வரைக்கும் கேட்கலையே.
இல்ல சார், கேக்குறாங்க சார்,
கீழே இந்த பேனர்ல
இல்லை, எங்கிட்ட யாரும் எந்த தொண்டர் இது வரைக்கும் கேட்கலையே.
கேக்குறாங்க. இல்ல சார், எங்கள்கிட்ட சொல்றாங்க, கேளுங்கன்னு சொல்றாங்க.
கீழே உங்க
இல்லை, எந்த இது வரைக்கும் எந்த தொண்டரும் எங்கிட்ட கேட்கல. எங்க தொண்டர்கள் கேட்கறதுனா எங்க தொண்டர் எங்கிட்ட நேரடியாக கேட்பாங்க.
இப்போ நடவடிக்கை இல்ல சார், எங்கள்கிட்ட சொன்னாங்க.
டெய்லி நாங்க தொண்டர் இல்லை, நாங்க டெய்லி தொண்டரை மீட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம்.
சரி சார், நான் நேரடியாக கேட்கல சார்.
அப்படி கேட்கறதுனா தொண்டர்கள் எங்கிட்ட கேட்பாங்க. இது வரைக்கும் எந்த தொண்டரும் எங்கிட்ட அது மாதிரி கேட்கல.
சார்
நேரு
இந்த விஷயத்துல
கீழே வைக்கப்பட்டுள்ள பேனர்ல வந்து அமைச்சர் ஜான்குமார் மற்றும் அவரது மகன் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் புகைப்படம் இல்ல. அதே போல நேத்து ஒரு பாஜக நிகழ்ச்சியில கலந்து கொள்ள நீக்கிட்டீங்களா?
எதுங்க?
கட்சியை விட்டு
உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பு வரும்.
இல்ல கீழே பேனர்ல கூட இல்ல, உங்க கட்சி அலுவலகம் கீழே மற்ற சட்டமன்ற உறுப்பினர் போட்டோ இருக்கு.
உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பு வரும். உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பு வரும்.
இல்ல, இதே
நீக்கிட்டீங்களான்னு கேக்குறேன்.
உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பு வரும்.
அப்ப நீக்கம் தான், அந்த பேனர்ல எல்லாத்தையும் நீக்கம் எடுத்துக்கலாம்.
இல்ல, உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பு வரும். எங்க தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, கட்சி விரோத நடவடிக்கையில யார் ஈடுபட்டாலும் அவர்கள் மீது சரியான நடவடிக்கை உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா அந்த நேரத்தில் அந்த அறிவிப்பு வரும்.
பேனர்ல போட்டோ இல்ல,
உங்களை கூட்ட அப்ப சொல்லுவோம்.
இல்ல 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 ஒருவேளை
அப்ப உங்களை கூட்ட சொல்லுவோம். உங்களுக்கு தெரியாது, நடக்காது.
இல்ல ஒருவேளை ஜேசிஎம் அந்த லட்சிய ஜனநாயக கட்சியில இருக்கிறதால சாஃப்ட் கார்னரா பிஜேபி பார்த்து அப்படி இருக்கட்டும் அப்படி வச்சிருக்கீங்களா?
அப்படி கிடையாது. எந்த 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 கட்சிக்கும் அது மாதிரி வந்து அடிபணிஞ்சு போற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி இல்லை.
பேச்சுவார்த்தை நடந்ததுன்றாங்க.
சார், மண்ணாடிப்பட்டு தொகுதியில வைத்திலிங்கம் போட்டியிடணும்னு சொல்லிட்டு விருப்ப மனு பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? அவர் உங்க தொகுதியில போட்டியிட்டா உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? கடந்த எம்பி எலெக்ஷன்லேயே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல உங்களை எதிர்த்து அவர் வந்து வெற்றி பெற்றாரு. இப்போ அவர் மண்ணாடிப்பட்டு தொகுதியில உங்களை எதிர்த்து போட்டியிட்டா எப்படி இருக்கும் உங்களோட?
இதை முடிச்சிடலாம்.
அதாவது இதை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜனநாயகத்துல யார் வேணா எந்த தொகுதியிலும் நீக்கிறதுக்கு உரிமை இருக்குது.
சும்மா
அதை முடிவு பண்ண வேண்டிய மக்கள். அவங்க ஜெயிப்பாங்களா, நான் ஜெயிப்பேனா, அவர் ஜெயிப்பாங்களான்றது வந்து மக்கள் முடிவு பண்ண வேண்டியது. அது தேர்தலை சந்திப்போம். மக்கள் இறுதி எஜமானர்கள், மக்கள் முடிவு செய்வாங்க.
என்ன சார் எம்பி எலெக்ஷன்
அவங்களுடைய யார் யாரு என்னென்ன சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, என்ன நல்லது கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்த்து தேர்தல் நேரத்தில் மக்கள் முடிவெடுப்பார்கள்.
இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
அண்ணா இப்படி பார்த்து பேசுங்கண்ணா.
அவர் எப்படி வெற்றி வாய்ப்பு
அண்ணா கேமரா பாருங்கண்ணா.
நிச்சயமா மண்ணாடிப்பட்டு தொகுதியில மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். புதுவை மாநிலத்தில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் 2026 மீண்டும் அமையும், மக்களுடைய ஆதரவோடு.
சார்
எம்பி எலெக்ஷன்ல அவருக்கு ஆதரவு ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. உங்களை கம்பேர் பண்ணும்போது அவருக்கு அதிகமா
அண்ணா கேமரா பார்த்து பேசுங்கண்ணா.
அதாவது நீங்க எம்பி எலெக்ஷனும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. ஒவ்வொரு எலெக்ஷனும் ஒவ்வொரு எலெக்ஷனும் மாறும். நீங்க அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய இடத்துங்கள எம்பி எலெக்ஷன்லாம் ஜெயிச்ச இடங்கள்லாம் கூட ஒரு சில நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் வரும்போது வேற அரசாங்கம் அமைஞ்சிருக்குது. நிறைய இடத்துல சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்ச கட்சிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல மாறி விழுந்திருக்குது. அதனால ஒரு நேரத்தில் இருக்கிற அதே சூழல் தான் கடைசி வரைக்கும் இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் அப்படிதான் இருக்கும்னு நாம இப்போதைக்கு வந்து அது கருத்து சொல்ல முடியாது. அதை ஒரு அளவுகோலா எடுத்துக்கொள்ள முடியாது.
சார், பாஜக முன்னாள் தலைவர் சாமிநாதனை தொடர்ந்து பாஜகவில் இருந்த ஐஜி சந்திரனும் தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்பொழுதே வந்து அவரெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து கட்சியிலிருந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து இது பண்ணிட்டார், வெளியேறிட்டார்.
ஒரு நபர்
அதனால கட்சியிலிருந்து வெளியேறவங்களை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதை பேசுறீங்க. இன்னைக்கு பாஜகவில் பாஸ்கர் எம்எல்ஏ வந்து சேர்ந்திருக்கிறாரு.
எம்எம்
இன்றைக்கு நிறைய பேர் தொடர்ந்து வந்து சேர்ந்திருக்கிறாங்க. நிறைய பேர் பாஜகவில் சேர்றதுக்கு தலைவர் விட்டு டைம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி சொல்றது?
சார், கடந்த வாட்டி கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில முக்கியமான வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
எந்த முக்கியமான வாக்குறுதியும் நிறைவேற்றப்படல.
நிதி கமிஷன்ல வந்து புதுச்சேரி சேர்க்கப்படாதது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநில அந்தஸ்து தொடர்பாக சிறப்பு மாநில அந்தஸ்தோ ஒரு இது பெற்றுத் தருவோம்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் அது அறிவிச்சு செயல்படுத்தாம இருக்கு. இது மாதிரி நிறைய வாக்குறுதிகள் சொல்றாங்க
அதாவது என்ன,
2.5 லட்சம் 2.5 லட்சம் பேருக்கு வேலை
சார்.
அதாவது
வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு.
வாக்குறுதி கொடுத்ததை கூடுமான வரையிலும் எங்களுடைய கிட்டத்தட்ட 95% வாக்குறுதிகள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய ஆட்சியில என்னென்ன வாக்குறுதி தான் கொடுத்தோமோ அந்த வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்கிறோம். அதனால தொடர்ந்து இருக்கின்ற வாக்குறுதிகளை இருக்கின்ற காலகட்டத்திற்குள் எதெல்லாம் நிறைவேற்றமோ அதெல்லாம் நிச்சயமாக இந்த அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்கும்.
சார், நேற்று நடந்த நிர்வாகிகள் மாநாட்டுல வந்து அதிமுக பத்தி நீங்க எதுவுமே பேசல, என்ஆர் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்க. அதிமுக உங்க கூட்டணியில இருக்கா சார்? இடம் பெற்றிருக்கா?
அதாவது நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேசணும், என்ஆர் கூட்டணின்னு பேசல.
இல்ல, நீங்க என்ஆர் கட்சின்னு கூட சொன்னீங்க, அதிமுக மென்ஷன்
இல்ல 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 தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேசணும், என்ஆர் கூட்டணின்னு பேசல, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேசணும். முதல்ல அதை வந்து நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணின்னா அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
எல்ஜேகே வந்து பாஜக இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர் வந்து எல்ஜேகே இணையணும்னு சொல்றாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகுது. அது உண்மையா இல்ல தேர்தலுக்கு இன்னும் நாங்க இணைவோம் அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்றாங்க?
உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் வந்து பதில் சொல்றது, டீ கடைகள்ல பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு இல்லை.
இல்ல பொதுவாவே இல்லை, இது காங்கிரஸ் கட்சி வேற, காங்கிரஸ் கட்சியினர் ஏதோ சொல்றாங்க, அவங்க பிடிவா அவங்க இணைய போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுடைய கற்பனை பிலிப்புடைய கற்பனைக்கெல்லாம் அங்க பதில் சொல்ல முடியாது.
சார், பிரதமர் மோடி புதுச்சேரிக்கு வருவதா பிரதமர் மோடி வரதா சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்துல வந்து புதுச்சேரிக்கான மாநில அந்தஸ்து மற்றும் கடல் நிதிக்கான அறிவிப்பு ஏதாவது வெளியிடப்படும்?
இப்போ வந்து உட்காந்து இப்படி ஆடிங்க. இது ஆட்டாது, கால் ஆட்டாது.
நீங்க ஏதாவது அந்த ப்ரொபோசல் ஏதாவது வச்சிருக்கீங்க?
இவர் தானே பேசுறாரு. வினோதிங்களா?
அந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிங்க.
இல்ல சார், நீங்க ஆல்ரெடி சொல்லி
அந்த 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 நேரத்தில் பிரதமர் வந்து அறிவிப்பார். அந்த நேரத்தில் பிரதமர் வந்து சொல்லுவார்.
எந்த தேதியில மோடி வர்றாரு?
அதை நாம சொல்ல முடியாது, நான் சொல்ல முடியாது, அவங்க வந்து சொல்லுவாங்க.
இல்ல சார், நீங்க ஏதாவது கமெண்ட் பண்ணிருக்கீங்களா? இல்ல நம்ம பிரதானமான கோரிக்கை இது தொடர்பா அறிவிப்பு ஏதாவது சொல்லிருக்கீங்க
உங்களுக்கு இந்த மாநிலத்துக்கு எது தேவைன்னு பிரதம அமைச்சருக்கு இந்திய நாட்டில் எந்த மாநிலத்துக்கு எது தேவைன்னு அவருக்கு நல்லா தெரியும். அந்தந்த நேரத்தில் உரிய அறிவிப்பை மாண்புமிகு பாரத பிரதமர் அறிவிப்பார்.
சார்? நம்ம முதல்வரோட பிரதான கோரிக்கையை மாநில அந்தஸ்து வச்சுதான் அவங்க.